بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله. أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய பார்வை மிக விசாலமானது. அல்லாஹுடைய பார்வை மிக உன்னிப்பானது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே நடக்கக்கூடிய அனைத்து விடயங்களையும் பார்க்கிறான். இதிலே மிக முக்கியமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லுகிறான், வமா தஸ்குத்து மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா. மரத்திலே இருந்து ஒரு இலை விழுவதாக இருந்தாலும் அதுவும் அல்லாஹ்வுடைய அறிவுக்கு உட்பட்டது, அதையும் அல்லாஹ் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சொர்க்கத்துக்காக வேண்டி படைக்கப்பட்ட நாம் சொர்க்கமா நரகமா என்ற இரண்டுக்கு மத்தியிலே உலகத்தில் தெரிவு செய்யட்டும் என்பதற்காக படைக்கப்பட்ட நாம் எம்மை அல்லாஹ் விட்டு விடுவானா? எம்மையும் அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். குர்ஆனுடைய பல வசனங்களிலே அல்லாஹ் அடியானை எப்படி கண்காணிக்கிறான், அடியானுடைய வார்த்தைகள், அடியானுடைய சிந்தனைகள், அடியானுடைய செயல்கள், அடியானுடைய சதிகள், அடியானுடைய நடத்தைகள், அடியானுடைய எண்ணங்கள் ஒன்றை கூட விடவில்லை. ஒவ்வொன்றையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கவனித்துக் கொண்டிருக்கிறான். எனவே இதை நினைத்தால் உலகத்திலே அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்ய மாட்டோம். இதை நினைத்தால் அல்லாஹ் விரும்பாததை செய்ய மாட்டோம். இதை நினைத்தால் பாவத்தில் ஈடுபட மாட்டோம், யாருக்கும் சூழ்ச்சி செய்ய மாட்டோம். காரணம், அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற சிந்தனை வந்துவிடும். குர்ஆனுடைய வசனங்களை பாருங்கள். அல்லாஹ் எத்தனையோ வசனங்களிலே அவன் கண்காணிக்கும் விடயத்தை சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. அல்லாஹ் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். வஹுவ மஅக்கும் ஐனமா குன்தும். நீங்கள் எங்கே இருந்தாலும் அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான், உங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறான். யஸ்தக்ஃபூன மினன் நாஸ் வலா யஸ்தக்ஃபூன மினல்லாஹ். மக்களை விட்டு மறைக்கிறார்கள், அல்லாஹ்வை விட்டு மறைக்க முடியாது. மக்களை விட்டு வேண்டுமென்றால் மறைந்து விடலாம். ஒரு செவத்துக்கு பின்னாலே இருந்து எது செய்தாலும் அடுத்தவருக்கு தெரியாது. ஆனால் அல்லாஹ்வுக்கு மறைக்க முடியாது, அல்லாஹ்வுக்கு திரை போட முடியாது. எம்முடைய செயல்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் எந்த திரையும் கிடையாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த அளவுக்கு உன்னிப்பாக ரப்புல் ஆலமீன் பார்த்துக் கொண்டிருக்கிறான். இன்னும் சொல்லுகிறார் அல்லாஹ், லா யக்ஃபா அலைஹி ஷைஉன் ஃபில் அர்து வலா ஃபிஸ் ஸமா. வானத்திலோ பூமியிலோ எதுவுமே அல்லாஹ்வுக்கு மறைய முடியாது. தப்ப முடியுமா?
வானத்தில் நடந்தாலும் சரி, ஆகாயத்தில் விமானத்தில் பறக்கும் நேரம் செய்யக்கூடிய விடயமாக இருந்தாலும், நடக்கக்கூடிய விடயமாக இருந்தாலும், மேகங்களுக்கு மறைவாக இருந்தாலும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். அந்த கிரவுண்டிலே, பூமிக்கு அடியிலே, சுரங்கத்திலே இருந்து செய்யக்கூடிய விடயங்களையும் பேசக்கூடிய விடயங்களையும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், கேட்டுக்கொண்டிருக்கிறான். அல்லாஹ்வுக்கு எதையும் மறைக்க முடியாது. மா யகூனு மின் நஜ்வா மின் தலாசத்தின் இல்லா ஹுவ ராபிஉஹும். மிக முக்கியமான ஒரு வசனம் அல்லாஹ்வுடைய. அதிகமானவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், நாம் இருவர் தானே பேசிக் கொண்டிருக்கிறோம், யார் இருக்கிறார்கள்? நாம் மூவர் தானே பேசிக் கொண்டிருக்கிறோம், எம்மோடு யார் இருக்கிறார்கள்? நாம் செய்யக்கூடிய சதிகளை செய்வோம், நாம் பேசக்கூடிய பேச்சுகளை பேசுவோம். நான்காவது ஐந்தாவது நபர்களை பற்றி பேசுகிறோமா? அவர்களுக்கு எதிராக சூழ்ச்சிகள் செய்கிறோமா? அல்லாஹுடைய நல்லடியார்களே, உங்களோடு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இருக்கிறான். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், மா யகூனு மின் நஜ்வா மின் தலாசத்தின், நீங்கள் மூன்று பேர்கள் இரகசியம் பேசிக் கொண்டிருக்கிறீர்களா? இல்லாஹு ராபிஉஹும், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நான்காவதாக இருக்கிறான். வலா ஹம்சத்தின் இல்லா ஹுவ சாதிசுஹும், ஐந்து பேர்கள் நீங்கள் ரகசியம் பேசுகிறீர்களா? இல்லாஹு சாதிசுஹும், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆறாவதாக இருக்கிறான். எத்தனை பேர்கள் சேர்ந்து பேசினாலும் அல்லாஹ் எம்மோடு இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறான். அல்லாஹ் எம்மோடு இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய பார்வை கேள்வியை விட்டும் எம்மால் யாராலும் தப்ப முடியாது. பார்க்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை வரலாற்றிலே ஒரு சம்பவம் நடக்கிறது. சதிகாரர்கள் ஒவ்வொருவரும் புரியட்டும். அடுத்த ஒரு முஃமினுக்காக வேண்டி முஃமினுக்கு எதிராக சதி செய்கிறார்களா? கேவலப்படுத்துவதற்கு, கொல்லுவதற்கு, அழிப்பதற்கு, முகவரியை இல்லாமலாக்குவதற்கு. அவர்கள் பாடமாக இந்த சம்பவத்தை வைத்துக் கொள்ளட்டும். நீங்கள் என்னதான் சதி செய்தாலும் அது அல்லாஹ்வுக்கு மறைவானதல்ல. இந்த அளவுக்கு அவசரமாக நீங்கள் அந்த சதியில இருந்து திருந்த முடியுமோ திருந்துங்கள், இல்லை என்றால் அது உங்களுக்கே ஆபத்தாக வந்து சேரும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சதி செய்தவர்கள் ஒருவர் இருவரா? எத்தனை பேர்கள் எவ்வளவெல்லாம் சதி செய்தார்கள். ஆனால் யாருடைய சதியும் ஒரு முஃமினுக்கு எந்த ஒன்றும் செய்ய முடியாது. காரணம், சதி செய்யும் போது அல்லாஹ் இருக்கிறான். ஒரு முஃமினுக்கு உதவிக்கு அல்லாஹ் இருக்கிறான். இதற்கு முன்னுதாரணமாக தன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வைத்திருக்கிறான். அவர்களுக்கு பின்னால் வந்த சஹாபாக்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்தவர்கள், சதி செய்தவர்களுடைய சதிகளை எல்லாம் முறியடித்தவன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். நிச்சயமாக முஃமின்களுக்கு செய்யப்படக்கூடிய சதிகளின் போது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இருக்கிறான். அது ஒரு தனி மனிதனான முஃமினான தனி மனிதனாக இருந்தாலும், முஃமினான ஒரு சமூகமாக இருந்தாலும், அவர்களுக்கு எதிராக யார் சூழ்ச்சி செய்தாலும் அதை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே பத்ர் யுத்தத்திலே சிறை பிடிக்கப்பட்ட ஒரு மகனுடைய தந்தை, ஒரு சிறை பிடிக்கப்பட்டவருடைய தந்தை உமைர் இப்னு வஹப் என்று சொல்லக்கூடியவர், இவரும் சஃப்வான் இப்னு உமையா என்று சொல்லக்கூடியவரும் இருவருமே காபிர்கள். கஅபாவுக்கு பக்கத்தில் இருந்து இருவரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நினைத்தார்கள், இது யாருக்குமே தெரியாது, எமக்கு மட்டும்தான் தெரியும், இது யாருக்குமே தெரியாது என்று நினைத்தார்கள். இருவருமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உமைர் இப்னு வஹப் சொல்லுகிறார் சஃப்வானை பார்த்து, என் மீது கடனும் என்னுடைய குடும்ப சுமையும் மட்டும் இல்லை என்றால் சிறை பிடிக்கப்பட்டிருக்கும் என்னுடைய பிள்ளைக்காக வேண்டி அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் கொண்டிருப்பேன், கொண்டிருப்பேன் என்று சொல்லும் போது சஃப்வான் இப்னு உமையா என்று சொல்லக்கூடியவன் காபிர், அவர் சொல்லுகிறார் உமைர் இப்னு வஹபை பார்த்து, உமைர் இப்னு வஹபே, உன்னுடைய கடனை நான் பொறுப்பெடுக்கிறேன், உன்னுடைய குடும்பத்து சுமையை நானும் பொறுப்பெடுக்கிறேன், நீ இதை பற்றி யோசிக்க வேண்டாம், நீ புறப்படு, நீ போய் நீ சொன்னதை செய்துவிட்டு வந்துவிடு. என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்ல வேண்டும். சதி செய்கிறார்கள். ஒரு முஃமினை கொல்லுவதற்கு சதி செய்கிறார்கள். இதை அல்லாஹ் பார்த்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ் இதை பார்த்துக் கொண்டிருக்கிறான். அந்த நேரத்திலே உமைர் இப்னு வஹப் தைரியமாக புறப்படுகிறார். என்னுடைய கடனையும் சுமந்து கொண்டார் சஃப்வான், குடும்பத்துடைய பொறுப்பையும் சுமந்து கொண்டார் சஃப்வான். இனி பயப்பட வேண்டிய தேவையே கிடையாது. நான் கொலை செய்யப்பட்டாலும் பரவாயில்லை, புறப்படுவோம் என்று புறப்பட்டார். யாரை கொல்லுவதற்கு? அல்லாஹுடைய தூதரை கொல்லுவதற்கு. பல நாட்களாக விஷத்திலே போடப்பட்டிருந்த வாளை எடுத்து சொருவிக் கொள்ளுகிறார். அல்லாஹுடைய தூதரை அந்த விஷம் வாளால் கொல்லுவதற்காக எடுத்துக்கொண்டு தன்னுடைய ஒட்டகை மீது உட்கார்ந்து போகிறார் மதீனாவை நோக்கி, அல்லாஹுடைய தூதரை பார்ப்பதற்கு. போய் மதீனாவை சேர்ந்தடைந்த நேரத்திலே அல்லாஹுடைய தூதரை சந்திக்க போக வேண்டும். இந்த சஃப்வான் அந்த உமைர் பின் வஹபை கண்டார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். தெரியும், இவன் ஒரு காஃபிர், நலவோடு வந்திருக்க மாட்டான், ஏதோ ஒரு கெடுதி தீங்கு செய்வதற்கு தான் வந்திருப்பான் என்று தெரியும்.
வந்தார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். வந்து அந்த உமைர் இப்னு வஹபுடைய ஆடையை பிடித்து இழுத்தார்கள், அதட்டினார்கள். என்ன வேண்டும் உனக்கு? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வேண்டும் என்று சொன்ன நேரத்திலே இழுத்துக் கொண்டு போகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னாலே கொண்டு போய் வைக்கிறார்கள், நிப்பாட்டுகிறார்கள் உமைர் இப்னு வஹபை. அந்த நேரத்தில் உமைர் இப்னு வஹப் அவரை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உமைர் இப்னு வஹப், எனக்கு சமீபமாக வருவாயாக, எனக்கு சமீபமாக வருவாயாக. உமைர் இப்னு வஹப் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பக்கத்திலே போனார். கேட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எதற்காக வந்திருக்கிறாய், உண்மையை சொல்லிவிடு. அந்த நேரத்தில் உமைர் இப்னு வஹப் சொன்னார், என்னுடைய மகனை பார்ப்பதற்காக வந்திருக்கிறேன், எந்த ஒரு கெடுதியும் செய்வதற்காக வரவில்லை என்ற அமைப்பிலே சொல்லுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உண்மையை சொல்லிவிடு உமைர், உண்மையை சொல்லிவிடு. அவர் உண்மையை சொல்லவில்லை. சூழ்ச்சிகாரர்கள் உள்ளத்திலே ஒன்றை வைத்துக் கொண்டு வெளியிலே நல்லவர்கள் போல பேசுவார்கள். ஆனால் அவர்களுடைய பேச்சு அல்லாஹ்வுக்கு தெரியும். இவருடைய உள்ளத்திலே வைத்திருப்பதற்கும் அவருடைய வாயிலே இருந்து வெளிவரக்கூடிய வார்த்தைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்று அல்லாஹ்வுக்கு தெரியும். அன்பார்ந்தவர்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல போகிறார்கள் ஒரு விடயம். இது நிச்சயமாக ஒவ்வொரு முஃமினுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏதோ ஒரு அமைப்பிலே எத்தி வைப்பான். ஒன்றுமே இல்லையா? நபிமார்களுக்கு கனவு கூட வஹியாக இருந்ததே. அந்த அமைப்பிலே முஃமின்களுக்கு ஒரு செய்தியாக அல்லாஹ் கனவிலாவது காட்டுவார். இவன் உனக்கு சூழ்ச்சி செய்கிறான், இவன் உனக்கு சதி செய்கிறான் என்பதை அல்லாஹ் நிச்சயம் கனவிலாவது காட்டுவார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி பாதுகாக்கிறான் பாருங்கள். சூழ்ச்சிகாரன் உமைர் வந்திருக்கிறார், கொல்லுவதற்காக விஷம் பூசப்பட்ட வாளோடு வந்திருக்கிறார். இந்த நேரம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அறிவித்து கொடுத்து விட்டான், உமைர் வருகிறான் உங்களை கொல்லுவதற்காக. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமைரை பார்த்து, உமைரே, எதற்காக வந்திருக்கிறாய், உண்மையை சொல்லிவிடு. சொல்ல மறுத்தார். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவர்களோ மதீனாவிலே, அவர்கள் கதைத்தது மக்காவிலே கஅபாவுக்கு பக்கத்திலே இருந்து கதைத்தார்கள். உமைரும் சஃப்வானும் கதைத்தது கஅபாவுக்கு பக்கத்திலே இருந்து. அந்த நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், உமைர், நீயும் சஃப்வான் இப்னு உமையாவும் கஅபாவுக்கு பக்கத்திலே இருந்து ரகசியம் பேசிக் கொண்டிருந்தீர்களே, உம்முடைய கடன் பொறுப்பு, உம்முடைய குடும்பத்துடைய பொறுப்பை சஃப்வான் இப்னு உமையா ஏற்றுக்கொண்டாரே, அதற்கு பின்னாலே நீங்கள் விஷம் பூசப்பட்ட வாளோடு என்னை கொல்வதற்காகத்தானே வந்திருக்கிறீர்கள்.
என்ற விடயத்தை சொன்ன நேரத்திலே வியந்து போன உமைர் இப்னு வஹப் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்தை பிடித்து உடனே அல்லாஹ்வுடைய தூதரை ரசூலாகவும் அல்லாஹ்வை ரப்பாகவும் ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்துக்குள்ளே வந்து விட்டார். அவர் அந்த நேரத்திலே சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அந்த நேரத்திலே சொன்னார், நீங்கள் உண்மையான அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சக்தி மிக்கவன். நானும் சஃப்வான் இப்னு உமையாவும் நினைத்தும் யாருமே காணவில்லை, யாருக்குமே தெரியாது நாம் பேசியது என்று. ஆனால் அல்லாஹ் உங்களுக்கு அறிவித்து தந்து விட்டானே, அந்த ரப்புல் ஆலமீன் பரிசுத்தமானவன், அவனை நான் ரப்பாக ஏற்றுக்கொள்கிறேன், உங்களை தூதராக ஏற்றுக்கொள்கிறேன் என்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் உமைர் இப்னு வஹப் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு மறைவாக எதுவுமே முடியாது. யார் என்ன சதி செய்யட்டும், தைரியமாக செய்யட்டும், அல்லாஹ்வுக்கு மறைக்க முடியாது. நிச்சயமாக அல்லாஹ் வெளிக்கொண்டு வருவான், முஃமின்களுக்கு அறிவித்தல் கொடுக்கவே செய்வான். எனவே மறந்துவிட வேண்டாம், அல்லாஹ்வுடைய பார்வை விட்டும் யாரும் மறைய முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் இன்னும் சொல்லுகிறான், மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். நீங்கள் பேசக்கூடிய எந்த வார்த்தையாக இருந்தாலும் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத், ரகீப் அதீத் அலைஹிஸ்ஸலாம் அதை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னும் சொல்லுகிறான், இத்தனை வசனங்களை கேட்டுமா அல்லாஹ் என்னை பார்க்கிறானே, நான் பேசும் வார்த்தைகளை கேட்கிறானே, நான் செய்யும் சதிகளையும் உன்னிப்பாக பார்க்கிறானே, ஒரு நாளைக்கு நிச்சயம் அல்லாஹ் பிடிப்பானே என்ற சிந்தனை வரக்கூடாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், வலகத் ஹலக்னல் இன்சான், மனிதனை படைத்தவர்கள் நாம், மனிதனை படைத்தது நாம். வனஅலமு மா துவஸ்விசு பிஹி நஃப்ஸி வனஅலமு மா துவஸ்விசு பிஹி நஃப்ஸு, அவருடைய உள்ளத்தில் என்ன ஊசலாட்டம் இருக்கிறது என்பதையும் நாம் அறிவோம். எந்த ஊசலாட்டமும் அல்லாஹ்வுக்கு மறைவானதல்ல, அல்லாஹ்வுக்கு தெரியும் இந்த ஊசலாட்டம். வனஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், எந்த அளவுக்கு நாம் அவனுக்கு நெருக்கமாக இருக்கிறோம் தெரியுமா? அவனுடைய பிடரி நரம்பு இருக்கிறதே, பிடரி நரம்பு எவ்வளவு நெருக்கம் ஒரு மனிதனுக்கு, அதையும் விட நெருக்கமாக இருக்கிறோம். வனஹ்னு அக்ரப், மிக நெருக்கமாக இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அவ்வளவு நெருக்கமாக இருக்கிறானே அல்லாஹ், அந்த அல்லாஹ்வுடைய பயம் வரக்கூடாதா? அந்த அல்லாஹ்வுடைய பயம் வரக்கூடாதா? பாவத்தை செய்யும் போது, பாவத்தை நினைக்கும் போது, பாவத்தை சிந்திக்கும் போது, அநியாயம் செய்ய நினைக்கும் போது, ஒரு மனிதனை மானபங்கப்படுத்த நினைக்கும் போது, ஒரு மனிதனுக்கு சூழ்ச்சி செய்ய நினைக்கும் போது ஒரு மனிதனுக்கு எதிராக சதி செய்ய நினைக்கும் போதே, ஒரு மனிதனை பற்றி புறம் பேசும் போதே, இட்டுக்கட்டும் போதே, இருவர் சேர்ந்து மூன்றாவது நபரை பற்றி அவனை இல்லாமல் ஆக்குவதற்கு, அவனை அழிப்பதற்கு, கேவலப்படுத்துவதற்கு நினைக்கும் போதே, அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறானே, பிடரி நரம்பை விட நெருக்கமாக இருக்கிறானே என்று நினைக்க கூடாதா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, எனவே அல்லாஹ்வுடைய பார்வை பலகீனமானதல்ல, அல்லாஹ்வுடைய கேள்வி பலகீனமானதல்ல. சொல்லுவார்கள், நீங்கள் அல்லாஹுவை பார்வையில் பலகீனமானவன், கேள்வியில் பலகீனமானவன் என்று நினைத்து விடாதீர்கள். அல்லாஹு சமீஉன், அல்லாஹ் கேட்கக்கூடியவன். அல்லாஹு பசீருன், அல்லாஹ் உன்னிப்பாக பார்க்கக்கூடியவன். எனவே அல்லாஹுடைய அச்சத்தோடு வாழுவோம். வல்லவன் அல்லாஹ் எம் அனைவருடைய வாழ்க்கையிலும் அவன் எம்மை சதாவும் எப்போதும் எந்நேரமும் பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்ற சிந்தனையோடு வாழக்கூடிய நற்பாக்கியசாலிகளாக எம் அனைவரையும் சேர்த்தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.